இந்திய அரசியலமைப்பில் இதற்கு முந்தைய ஆண்டு நடைபெற்ற தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை, இந்திய அரசியலமைப்பில் இதற்கு முந்தைய ஆண்டு தேர்வுகளில் கேட்கப்பட்ட 100 முக்கியமான கேள்விகளை தான் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, முகவுரை எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Option A Europe, option B Canada, option C Australia, option D America. சரியான விடை ஆப்ஷன் டி அமெரிக்கா. அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து தான் முகவுரை எடுத்தாளப்பட்டது. அடுத்த கேள்வி, முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டது? Option A 1, option B 2, option C 3, option D 4. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1. 1976 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. மூன்றாவது கேள்வி, முகவுரையில் எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் மூலம் திருத்தம் கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் ஏ 86வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி 42வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி 69வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி 44வது சட்ட திருத்தம். சரியான விடை 42வது சட்ட திருத்தம் 1976. கேள்வி, முகவுரையில் இடம்பெற்றுள்ள சமூக பொருளாதார அரசியல் நீதி என்ற வாசகம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Option A France, option B Russia, option C England, option D America. சரியான விடை ஆப்ஷன் பி சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யாவிலிருந்து தான் பெறப்பட்டது. அடுத்த கேள்வி 5, முகவுரை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை போன்றது என கூறியவர்? Option A Thakur Das Bhargava, option B K M Munshi, option C N A Palkhivala, option D Krishnaswami Iyer. சரியான விடை ஆப்ஷன் சி என் ஏ பால்கிவாலா. முகவுரை என்பது ஒரு ஐடி கார்டு போன்றது அப்படின்னு சொன்னது யாருன்னா என் ஏ பால்கிவாலா. முகவுரையில் இடம்பெற்றுள்ள வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. குடியரசு, சமதர்மம், மக்களாட்சி, இறையாண்மை, சமய சார்பற்ற. இதை சரியான வரிசைப்படுத்தி சொல்லணும்னா இந்திய முகவுரையில் இடம்பெற்றுள்ள வாசகம் இந்தியா என்பது இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. அப்போ சரியான விடை 4 2 5 3 1. சரியான விடை ஆப்ஷன் சி 4 2 5 3 1. அடுத்த கேள்வி, முதன் முதல்ல அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது முகவுரையில் இடம்பெற்றுள்ள வார்த்தைகளில் அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ குடியரசு, ஆப்ஷன் பி சமய சார்பற்ற, ஆப்ஷன் சி மக்களாட்சி, ஆப்ஷன் டி இறையாண்மை. சரியான விடை ஆப்ஷன் பி சமய சார்பற்ற. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது முகவுரையில் இடம்பெற்றுள்ள வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா 3 தான். அது இறையாண்மை கொண்ட மக்களாட்சி குடியரசு நாடு. இந்தியா என்பது இறையாண்மை கொண்ட மக்களாட்சி குடியரசு. சமதர்ம சமய சார்பற்ற என்ற வார்த்தை வந்து 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் 1976 இடம்பெற்றது. சரியான விடை ஆப்ஷன் பி. முகவுரையானது அரசியலமைப்பின் ஆன்மா போன்றது என்று கூறியவர் யார்? Option A Alladi Krishnasamy, option B H C Mathur, option C M Bhaktavatsalam, option D Thakur Das Bhargava. சரியான விடை ஆப்ஷன் டி தாக்கூர் தாஸ் பர்காவா.
அடுத்த கேள்வி, முகவுரை அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனத்தை ஒத்திருக்கிறது என்று யார் கூறினார்கள்? Option A T Saur Rao, option B M Hemant, option C K Khader, option D M Hidayatullah. சரியான விடை ஆப்ஷன் டி எம் ஹிதாயதுல்லா. முகவுரையானது அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனத்தை ஒத்திருக்கிறது என்று கூறியவர் எம் ஹிதாயதுல்லா. அடுத்த கேள்வி 11. நமது முகவுரையானது இறையாண்மை கொண்ட மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் என கூறியவர்? Option A K M Munshi, option B N A Palkhivala, option C Alladi Krishnasamy, option D M Hidayatullah. சரியான விடை ஆப்ஷன் ஏ கே எம் முன்ஷி. அடுத்த கேள்வி 12. காமன்வெல்த் நாடுகளில் இந்தியா எப்போது உறுப்பினரானது? Option A 1947, option B 1948, option C 1949, option D 1950. சரியான விடை ஆப்ஷன் சி 1949 மே மாதம் கான்ஸ்டியூன் அசம்பிளி தான் காமன்வெல்த் நாடுகளில் இந்தியா உறுப்பினராவதற்கு ஒப்புதல் அளித்தது. 13வது கேள்வி, நமது முகவுரையில் எத்தனை வகையான சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது? Option A 4, option B 5, option C 6, option D 7. சரியான சிந்தனையில், சிந்தனையை வெளிப்படுத்துவதில், நம்பிக்கையில், பற்றார்வத்தில், வழிபாட்டில் இந்த 5 வகையான சுதந்திரங்களை முகவுரை நமக்கு வழங்குகிறது. 14வது கேள்வி, முகவுரையில் திருத்தம் கொண்டு வர எந்த சட்டத்தை பயன்படுத்த வேண்டும்? Option A article 368, option B article 356, option C article 365, option D article 370. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 368. 15வது கேள்வி, முகவுரை யாருடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டது? Option A Motilal Nehru, option B Simon, option C Linlithgow, option D Jawaharlal Nehru. சரியான விடை ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. நேருனுடைய குறிக்கோள் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த முகவுரை வடிவமைக்கப்பட்டது. குறுகிய அரசியலமைப்பில் சட்டப்பிரிவு 5 எதை குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ இந்திய குடியுரிமை, ஆப்ஷன் பி இந்திய நாடாளுமன்றம், ஆப்ஷன் சி சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி சட்டமன்றம். சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்திய குடியுரிமை. ஆர்டிகல் 5 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப்பை பற்றி குறிப்பிடுவது தான் ஆர்டிகல் 5. 17வது கேள்வி, குடியுரிமை என்பது இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது பகுதியாக உள்ளது? ஆப்ஷன் ஏ பகுதி 3, ஆப்ஷன் பி பகுதி 2, ஆப்ஷன் சி பகுதி 4, ஆப்ஷன் டி பகுதி 5. சரியான விடை ஆப்ஷன் பி பகுதி 2. ரெண்டாவது பாட்டாக இருக்கிறது தான் குடியுரிமை. அதில் ஆர்டிகல் 5லிருந்து 11 வரை உள்ளது. அடுத்த கேள்வி 18வது கேள்வி, இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? Option A 1951, option B 1952, option C 1955, option D 1956. சரியான விடை ஆப்ஷன் சி 1955. இந்திய குடியுரிமை சட்டம் 1955. இப்போ கடைசியாக வந்து இந்திய குடியுரிமை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? இந்திய குடியுரிமையில் எப்பொழுது திருத்தம் கொண்டு வரப்பட்டது? கடைசியாக எப்பொழுது? விடை தெரிஞ்சிச்சுன்னா ஆன்சரை கமெண்ட்ல பதிவிடுங்க. 19வது அடுத்த கேள்வி 19. இந்திய குடியுரிமை சட்டம் இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? Option A 7, option B 8, option C 9, option D 10. சரியான விடை ஆப்ஷன் சி 9. முதல் திருத்தம் 1957 கொண்டு வந்தாங்க. கடைசி திருத்தம் 2019. அடுத்த கேள்வி, சிவிஸ் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆங்கிலம், ஆப்ஷன் பி கிரேக்கம், option C Latin, option D French. சரியான விடை ஆப்ஷன் சி லத்தீன்.
அடுத்த கேள்வி, குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் கடைசியாக எப்பொழுது திருத்தம் கொண்டு வரப்பட்டது? Option A 2016, option B 2018, option C 2019, option D 2020. சரியான விடை ஆப்ஷன் சி 2019. 22வது கேள்வி, ஒருவர் இந்திய குடியுரிமையை எத்தனை வழிகளில் பெறலாம்? Option A 3, option B 4, option C 5, option D 6. சரியான விடை ஆப்ஷன் சி 5. அடுத்த கேள்வி 23, எந்த ஆண்டு முதல் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்படுகிறது? Option A 2003, option B 2004, option C 2005, option D 2006. சரியான விடை ஆப்ஷன் ஏ 2003. அடுத்த கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜனவரி 9, ஆப்ஷன் பி ஜனவரி 10, ஆப்ஷன் சி ஜனவரி 11, ஆப்ஷன் டி ஜனவரி 12. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி 9. அடுத்த கேள்வி, குடியுரிமைக்கான தகுதிகளை தீர்மானிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆப்ஷன் ஏ பாராளுமன்றம், ஆப்ஷன் பி சட்டமன்றம், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி ஆளுநர். சரியான விடை ஆப்ஷன் ஏ பாராளுமன்றம்.